அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Riyadus Saalihaath பெண்கள் கல்லூரியின் 48வது சொற்பயிற்சி மன்றத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஓடுகின்ற குதிரையில் ஜெயிக்கின்ற குதிரையை மட்டும்தான் இந்த உலகம் பேசும். உன் வேலையை உணர்ந்து செய், இந்த உலகம் உனக்காக கைத்தட்டும் என்னை என்று நம்மளை எல்லாம் உற்சாகப்படுத்தும் ஹஸ்ரத் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். விழுந்து கிடந்தால் சிலந்தியும் நம்மை சிறப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழி கொடுக்கும் என தன்னம்பிக்கை என்னும் நெருப்பு பொறியை தன்னுள் தாங்கி எண்ணியதை எண்ணியவாறே செய்யும் ஆற்றலை கொண்ட உஸ்தாத் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். புத்தகங்கள் தான் இந்த உலகத்தை புரட்டி போடும் என்ற நம்பிக்கையுடனும் புத்தகத்துடனும் புன்னகையுடனும் வலம் வரும் எம்மை போன்ற மாணவிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். கிராத் ஓதி கீதம் பாடி இன்னும் பயான் பேச வருகின்ற அனைத்து மாணவிகளையும் இன்னும் எங்கள் பயான்களை கேட்டு பயன்பெற வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அஹ்லவ் வ சஹ்லவ் வ மர்ஹபா. உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.